Hello friends, welcome to Srijeevas kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த மெத்தடில் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து மத்தி மீனில் தான் வந்து செய்ய போகிறேன். இது வந்து அரை கிலோ அளவு இருக்கும். இது வந்து நீளமாக இருக்காது. இந்த மீன் வந்து நமக்கு இந்த மாதிரி வந்து ரெண்டு துண்டாக தான் கிடைக்கும். அதாவது தலைப்பகுதி ஒன்று, வால் பகுதி ஒன்று. இதில் குழம்பு வச்சு சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மீனில் வந்து ஒமேகா 3 வந்து அதிகமாக இருக்குது. இப்போ வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு சைஸ் வந்து புளியை வந்து நம்ம ஊற வச்சுக்க போகிறோம். இது வந்து ஒரு கால் மணி நேரம் நல்லா ஊறட்டும். சின்ன வெங்காயம் வந்து இந்த மாதிரி 20 வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். தேங்காய் வந்து இந்த அளவு எடுத்துக்கோங்க. இது கூட வந்து ஒரு டீஸ்பூன் அளவு வந்து ஜீரகம் வந்து எடுத்துக்க போகிறோம். இதை வச்சு நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அதே மாதிரி குழம்புக்கு தேவையான சின்ன வெங்காயம் வந்து நறுக்கி வச்சுருக்கிறேன். பூண்டு வந்து நான் 6 பல் அளவு பெரிய பல் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதெல்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறமா நம்ம இப்போ குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு அகலமான பாத்திரம் வந்து எடுத்துக்கோங்க. புளியை வந்து கரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஒரு 2 டைம் வந்து நல்லா கரைச்சிட்டு எடுத்துட்டு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க புளியை வந்து. ஏன்னா நமக்கு அடியில் வந்து கல்மண் தூசி இருக்கும், அதனால தான் வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ புளியை நம்ம கரைச்சி எடுத்ததுக்கப்புறமா மஞ்சத்தூள் வந்து சேர்த்துருக்கிறேன். குழம்பு மிளகாய் தூள் வந்து நான் இன்றைக்கி வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவு கோபுரமாக எடுத்துருக்கிறேன். மிளகாய் தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவு வந்து எடுத்துருக்கிறேன். குழம்பு மிளகாய் தூள் வந்து வீடியோ ஏற்கனவே நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கோம், தேவையானவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம்ல வெங்காயம், தேங்காய், ஜீரகம் அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டையும் உள்ளே சேர்த்துக்க போகிறோம். இப்போ நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. தேவையான அளவு கல் உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. குழம்புக்கு தேவையான அளவு கல் உப்பு. நான் கல் உப்பு சேர்க்குற வீடியோ வந்து கட் ஆயிடுச்சு. கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மிளகாய் வந்து இந்த மாதிரி ஒரு பச்சை மிளகாயை வந்து இந்த மாதிரி லைட்டாக வந்து நீங்கள் கையிலே வந்து பிச்சு உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் வந்து நல்லா கையிலே வந்து கரைச்சி விட்டுக்கோங்க. இப்போது நமக்கு வந்து இந்த மிக்ஸை ரெடி பண்ணதுக்கப்புறமா இப்போ தாளித்து விட்டுக்க போகிறோம். நான் வந்து குழம்பு வந்து கொஞ்சம் காரம் பத்தலைன்னு சொல்லிட்டு குழம்பு மிளகாய் தூள் வந்து சேர்த்துருக்கேன் திருப்பியும். இப்போ ஒரு பேனில் நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு 5லேருந்து 6 டீஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துட்டு சின்ன வெங்காயம், அப்புறமா பூண்டு, கருவேப்பிலை சேர்த்துட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போது நம்ம ரொம்ப நேரம் வதக்காதீங்க, லைட்டாக வதக்குனதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்கிறோம்ல அந்த குழம்பு மிக்ஸை வந்து எடுத்து இது கூட வந்து சேர்த்துக்க போகிறோம். இப்போ இது வந்து நல்லா வந்து லைட்டாக கொதித்து எண்ணெய் விட்டு வந்ததுக்கப்புறமா நம்ம உள்ள மீன் சேர்த்துக்க போகிறோம். நீங்கள் வாங்கினது வந்து ஃப்ரெஷ் மீனாக இருந்தீங்கன்னா இந்த டைம்லேயே நீங்கள் வந்து மீனையும் சேர்த்து வேக வச்சுருங்க. இது வந்து ஐஸில் வச்ச மீனுன்றதுனால வந்து நான் குழம்பு நல்லா கொதித்து லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நான் உள்ளே வந்து மீனை சேர்த்துக்க போகிறேன். பாருங்கள், இப்போ நமக்கு நல்லா சுற்றி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. குழம்புலேருந்து இப்போ அந்த புளியோட பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறமா நான் மீனை வந்து உள்ளே சேர்த்துக்க போகிறேன்.
இது வந்து ஓரளவு ஃப்ரெஷ்ஷான மீன் தான். அதனால் நான் வந்து ஒரு 15லேருந்து 20 மினிட்ஸ் வரைக்கும் சிம்லேயே வச்சுருங்க மீன் சேர்த்ததுக்கப்புறம். இதே இது நீங்கள் ஐஸ் மீனாக இருந்தீங்கன்னா போட்ட ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே இறக்கிடுங்க. மீன் போட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து குழம்ப வந்து கரண்டி போடக்கூடாது, லைட்டாக வந்து குலுக்கி குலுக்கி மட்டும் விடுங்க. இந்த மாதிரி கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.